எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து 11 வருஷமாக வந்து e-book and paperback, audio book இதெல்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தும் ப்ளஸ் இன்டர்நெட்டில் நான் சேகரித்த சில விஷயங்களை வச்சியும் நான் வந்து இது எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ இது ஏன் வந்து ஜென்ரேஷன் வைஸ் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது 60 வயசுக்கு மேலே, 60லேருந்து 80 வயசுக்கு உள்ளவங்களை வந்து நம்ம வந்து ஜென்ரேஷன் நேம் சொன்னோம்னா நிறைய பேருக்கு அது புதுசாக இருக்கும். கேள்விப்பட்ட பேர் தான். பட் ஆனால் அவங்க தான் 60 டு 80ஆன்றது தெரியாது. அவங்கெல்லாம் பூமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து பூமர்ஸுங்கிறது வந்து ஒரு ஒரு தவறான ஒரு வார்த்தையாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் ஆக்சுவலாக அவங்க பேர் வந்து பேபி பூமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 45லேருந்து 60 வயசு இருக்கிறவங்க வந்து ஜென்எக்ஸ், அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து மில்லேனியல்ஸ், அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து ஜென்சி, அதுக்கப்புறம் ஜென் ஆல்ஃபா பீட்டா. ஸோ இப்போ 2025லேருந்து யார் யாரெல்லாம் வந்து பிறக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஜென் பீட்டாவை சேர்ந்தவங்க. ஸோ ஜென் ஆல்ஃபா பீட்டாவை நம்ம விட்டுறலாம். ஸோ நம்ம மூணே மூணு கேட்டகரி எடுத்துக்கிட்டோம்னா Gen X, millennials and Gen Z. இவங்களுடைய ரீடிங் ஹேபிட் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா, இப்போ நான் வந்து ஜென் எக்ஸ். ஸோ 1965லேருந்து 1980 வரைக்கும் பிறந்தவங்க எல்லாரும் வந்து ஜென் எக்ஸ் சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் வந்து மில்லேனியல்ஸ், அப்புறம் ஜென்சி வர்றாங்க.
ஸோ இந்த ஜென்எக்ஸோட மெயினான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க படித்த விஷயங்கள் பார்த்தோம்னா நிறைய வந்து செல்ஃப் ஹெல்ப், அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வகையான புஸ்தகங்கள், அந்த மாதிரியான புஸ்தகங்கள், நிறைய சீரியஸ் விஷயங்களை படிச்சிருக்கிறதா தான் ரிசர்ச் சொல்லுது. நான் என்னை பற்றி நான் யோசிச்சு பார்க்கும்போது, நான் வந்து காலேஜில் படிக்கும்போது கூட நான் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு அஃப்கோர்ஸ் கல்கியிலேருந்து ஆரம்பித்து, அப்புறம் வந்து அஃப்கோர்ஸ் பிகேபி சார், அப்புறம் ராஜேஷ்குமார், அப்புறம் வந்து சுஜாதா, அது மாதிரி படிக்கும்போது செல்ஃப் ஹெல்ப் ஆர் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் வந்து டாக்டர் MS உதயமூர்த்தியுடைய கட்டுரைகள் வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன். நிறைய புக்ஸ் நான் வந்து வாங்கி வச்சிருந்தேன். அப்போ வந்து எனக்கே வந்து அது புரியுது, அதை என்னால் ரிலேட் பண்ண முடியுது. ஓகே, கரெக்ட், நம்ம அப்படி தான் இருந்திருக்கோம் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சது. ஸோ அப்போ சீரியஸான விஷயங்களை வந்து தேடி படிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஜென்எக்ஸ். அடுத்து மில்லேனியல்ஸ். மில்லேனியல்ஸ் வந்து நிறைய light reading. Okay, light reading அப்படி பார்த்தோம்னா நமக்கு வந்து லவ் ஸ்டோரிஸ், அப்புறம் சோஷியல் ஸ்டோரிஸ், ஃபேமிலி ஸ்டோரிஸ், அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் ஜென்சியோடைய ஒரு மேஜர் பாயிண்ட் என்னவா ரிசர்ச் சொல்லுது அப்படின்னு சொன்னால் ஷார்ட் ரீடிங். ஸோ நிறைய ரொம்ப நீங்கள் வந்து ஒரு 500 பக்கத்துக்கு கதையை கொடுத்தா படிக்கிறதுக்குலாம் இப்போ யாருக்கும் நேரம் கிடையாது. ஷார்ட் ரீடிங், பிளாகு, அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ரீல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற காரணமே அது 10 செகண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறதுனால தான். ஸோ அப்போ வாசகர்கள் வந்து ஒரு திண்டுக்கல் ஒரு நம்ம இவர் கணேஷ் சார் சொன்ன மாதிரி இன்னைக்கும் வந்து வாசகர்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. ஸோ நான் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் பேசுகிறேன். ஸோ நான் வந்து டெஃபினட்டாக வந்து கம்மியாக இருக்காங்க நீ அப்படிங்கிறதெல்லாம் என்னோட இது கிடையாது. ஸோ டெஃபினட்டாக வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து வாசகர்கள் புதுசாக உருவாகிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு டெஃபினட்டாக எனக்கு ப்ரூஃபே என்னால் கொடுக்க முடியும். Because என்னுடைய ஓன் பிஸ்னஸ், இந்த எழுத்தாளர்கள் எவ்வளவு எழுத்தாளர்கள் இருந்தாலும் என்னுடைய ஓன் பிஸ்னஸ் வந்து எவ்ரி இயர் க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். என்னுடைய வருட வருமானம் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு 10,000 ருபீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், கோவிட் டயத்தில் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மடங்கு அதிகமாச்சு. அப்போ 60,000 ரூபாய் ஆயிடுச்சு. கோவிடுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த 60,000 வந்து திரும்ப 10,000க்கு போயிடுச்சா? கோவிட்னால தான் எல்லாரும் படிச்சாங்களான்னு கிடையாது. இந்த 60,000ங்கிறது வந்து 40,000 ஆயிடுச்சு. ஒரு கண்டிப்பாக ஒரு டவுன் இருக்கு, ஆனால் பழையபடி போயிடல. அப்போ என்ன ஆகுது, புது ரசிகர்கள், புது வாசகர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. அப்போ வாசகர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் தேடி தேடி படிக்க தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து ஆணித்தரமாக நம்புகிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னன்னா, 2024ல book business, fiction, especially fiction, நான் வந்து எஜுகேஷனோ இல்லை மற்றதையோ நான் சொல்ல தொடவே இல்லை. அதாவது ஃபிக்ஷன் புக்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 30% வந்து அதிகமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கு.
ஓகே, இப்போ இதில் விற்பனை செய்யும்போது இதில் வந்து நிறைய பேர் இ புக்கை நோக்கி போயிட்டாங்க, ஆடியோ புக்கு நோக்கி போயிட்டாங்க அப்படின்னா டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் வந்து 80% வரைக்கும் பிரிண்ட் புக்கு தான் படிக்கப்படுது. 10 to 20% தான் e book and audio book. ஒரு 20% வரைக்கும் தான். அப்போ பிரிண்ட் புக்கை வந்து என்றைக்குமே ஒழிக்க முடியாது. ஆனால் என்றைக்குமே அதை வந்து இப்போ ரெண்டாம் கட்டத்துக்கோ மூன்றாம் கட்டத்துக்கோ கொண்டு போக முடியாது. அது வந்து பாசிபிளே கிடையாது. மேபி ஒரு 100 வருஷம் கழிச்சோ இல்லை 50 வருஷம் கழிச்சோ எப்போ வந்து பேப்பர் உருவாக்குறதுல வர்ற என்விரான்மெண்டல் சிக்கல் வருதோ அப்போ வேணால் வந்து கம்மியாகலாமே தவிர அது வரைக்கும் வந்து டெஃபினட்டாக paper back or print book இருந்தே ஆகும். இதுக்கு புது புது வாசகர்கள் உருவாகிட்டே தான் இருப்பாங்க. இது வந்து டேட்டா, பலவிதமான டேட்டா இது சொல்லுது. ஓகே, இப்போ புத்தகங்கள், இப்போ வந்து வாசகர்கள் வந்து டெஃபினட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்போ புத்தகங்கள் வந்து எங்கே கிடைக்குது? இப்போ புத்தகங்களில் வந்து பிரச்சனையே என்னன்னா புத்தகங்களுடைய ரீச் அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னொரு ஒரு விஷயம் இப்போ என்னன்னா, வாசகர்கள் வந்து அவங்கள அடையாளப்படுத்திக்க முடியல. முன்னாடி வந்து இப்போ நான் படித்த காலத்தில் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கே தெரியும், என்னை வந்து எல்லாரும் வந்து என்னுடைய காலேஜில் என்னுடைய சீனியர்ஸோ இல்லை என்னுடைய கிளாஸ்மேட்ஸோ எல்லாரும் வந்து இவன் என்னப்பா இவன் பெரிய படிப்பாளி, நிறைய புக்கு படிக்கிறவன் அப்படின்ற ஒரு அடையாளம் இருந்தது. இன்னைக்கு அந்த அடையாளம் இருக்கு. அந்த அடையாளம் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணும். ஓகே, நான் எல்லாரும் படிப்பாளின்னு சொல்றாங்க, அப்போ இன்னும் நம்ம நிறைய படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உந்துதல் இருந்தது. இன்னைக்கு வந்து யாரையுமே படிப்பாளின்னு சொல்லி பாராட்டுறதே யாரும் கிடையாது. ஏன்னா யாரும் வந்து அதை பத்தி கவலைப்படுறது கிடையாது. அப்ப ஒரு வாசகனுக்கு வந்து அவனை தன்னை வெளிக்காட்டிக்கவே மாட்டேங்கிறான். அவன் வந்து ஓகே படிக்கிறான், ஆனா அவன் தனக்குள்ளேயே வச்சுக்கிறான், அதை வந்து வெளியில வந்து சொல்றது கிடையாது. இதே இது வந்து இன்னைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நெட்ஃபிளிக்ஸ்ல அடலசன்ஸ்னு ஒரு தொடர் வந்தது, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது ஒரே ஷாட்ல எடுக்கப்பட்ட ஒரு தொடர் அப்படிங்கிறப்ப அதை பத்தி பேசினா ஓ இவன் பெரிய ஒரு ரொம்ப ஒரு அறிவாளி போல இருக்கு அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்தப்படுறான். அப்ப இன்னைக்கு வந்து மீடியா மாறிடுச்சு. ஓகே, ஸோ அப்போ டெஃபினட்டா வந்து வாசகர்கள் என்னைக்குமே இருக்காங்க, கம்மியாகிறதே கிடையாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் புத்தகங்களுடைய ப்ராப்ளம்ஸ் என்னன்னு சொன்னா, புத்தகங்கள் வந்து நிறைய ஃபார்மட்ல போகுது. ஸோ அப்போ ஃபார்மட் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், e book, audio book and paper back. இந்த 3 ஃபார்மட்டு தான் மெயினாக இருக்குது. மற்ற அதாவது யூடியூப்ல இருக்கிற வீடியோஸோ அதெல்லாம் வந்து நான் ரொம்ப ரொம்ப நெக்லிஜிபிள் அமௌண்ட்டு தான். அப்போ இந்த 3 இது விஷயங்களை வந்து பார்க்கும்போது அகெயின் வேர்ல்டு வைடு, இந்த வேர்ல்டு வைட் டேட்டாவே வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் டேட்டாவும் என்ன சொல்லுதுன்னா பேப்பர் பேக்கோட க்ரோத் வந்து கடந்த 2 வருஷமா அதிகமாகிட்டு இருக்கு. இதுதான் வந்து உண்மை. இந்தியாவில் கண்டிப்பாக அதிகமாகிட்டு இருக்கு. பட் தமிழ்நாட்டில் வேற சில பிரச்சனைகள்னால, எஸ்பெஷலி லைப்ரரி ஆர்டர்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்னால விற்பனை குறைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கலாமே தவிர, ஆனால் நீடு இருக்குது, படிக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து இன்னும் படிக்க தான் செய்வாங்க. 30% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து இப்போ பேப்பர் பேக்கை எங்கே போய் வாங்குறாங்கன்றது ஒரு ரீச் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆன்லைன் சேல் வந்து it is almost equal to the retail stores. அப்போ ரீட்டைலில் எவ்வளோ புக்ஸ் விற்கிதோ அதே அளவுக்கு ஆன்லைன் சேல்ஸும் இன்னைக்கு இருக்குது. அப்போ ஆன்லைனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயங்கள், அப்போ ஆன்லைனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் இன்னைக்கு விற்பனை பண்ண முடியும். ஸோ இப்போ ஆன்லைனில் வந்து நம்ம இ காமர்ஸ்ன்னு சொல்கிறோம், குவிக் காமர்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ குவிக் காமர்ஸுங்கிறது வந்து நீங்கள் பிளிங்கிட் அந்த மாதிரி சில ஆப் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வரும், கிராசரிஸ் வரும், 8 நிமிஷத்தில் வரலாம். நான் யோசிச்சிருக்கேன், நான் ஏன்னா நம்ம ஏதோ ஆர்டர் பண்ணுறோம்னு கேட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் கேட்லேயே முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருப்பானான்னு தெரியல, அந்த அளவுக்கு குவிக்காக வரக்கூடிய சில குவிக் காமர்ஸ் ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த குவிக் காமர்ஸ்லேயே இன்னைக்கு வந்து புக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சுதாமூர்த்தியாக இருக்கட்டும், இல்லை சேத்தன் பகத் போன்ற பல பிரபலமான புத்தகங்கள் வந்து குவிக் காமர்ஸில் விற்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அப்போ அவைலபிலிட்டி ஆஃப் the books வந்து ஒன் ஆஃப் the major சேலஞ்சாக இன்னைக்கும் இருக்குது. இன்னைக்கு மக்கள் எல்லாரும் வந்து புக் ஷாப் போகிறத விட ஆன்லைன் போகிறது தான் விரும்புகிறாங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்து புக் ஃபேர்ஸை விரும்புகிறாங்க. அப்போ புக் ஃபேர்ஸுக்கு போனால் எனக்கு தேவையான புக்கை நான் செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து வாசகர்கள் கண்டிப்பாக இருக்காங்க. புத்தகங்கள் ரீச் பண்ணுறதுக்கு பிரிண்ட் எத்தனையோ எவ்வளவோ பத்திரிகை எவ்வளவோ பதிப்பாளர்கள் வந்து சொல்லலாம், அதாவது பெரிய பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க பதிப்பிச்சுட்டே தானே இருக்காங்க, அவங்க வெளியில போயிடலையே, அந்த தொழிலை விட்டு யாரும் போயிடலையே. அப்படின்னா அதில் வந்து இன்னும் இருக்கு, அதில் வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கு, இல்லை ஒரு ப்ராஃபிட் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் கண்டினியூ பண்ணுறாங்க. அதனால எல்லாரும் கண்டினியூ பண்ண தான் செய்வாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து நெக்ஸ்ட் இயர் இந்த 2025 26 29ல் வந்து இந்தியாவில் மட்டும் இதோட க்ரோத் வந்து கிட்டத்தட்ட 50% இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதோட க்ரோத் வந்து அதிகமாக இருக்கிறப்ப இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸைட்டிங்கான ஃபீல்டு. இன்னைக்கு பதிப்பகத்துறை வந்து இன்னைக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான ஃபீல்டு, அது வந்து ஒரு பாசிட்டிவான ஃபீல்டாக தான் நான் பார்க்குறேன். நான் வந்து பதிப்பாளர், நான் வந்து e book, audio book, paper back எல்லாம் போட்டால் கூட நான் வந்து பாசிட்டிவ் அப்ரோச்சோடு தான் நான் அந்த துறையை அணுகிறேன். கண்டிப்பாக இதில் இருக்கும், இந்த புத்தகங்கள் இருக்கிற வரைக்கும் ரசிகர்கள் வாசகர்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த PKP சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.